Ammama's Kitchenல நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து இன்றைக்கி காப்பரிசி. காப்பரிசி எப்படி உண்டாக்கணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி
அம்மா சிஸ்டர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அம்மா கட்டாயமாக கட்டுங்கோ. வாங்கோ, எப்படி பண்ணலாம் நான் தாச்சு கொடுக்குறேன்.
இப்போ வந்து நான் ஒரு பவுலுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். கா பவுலுக்கு பொட்டுக்கடலை எடுத்துட்டுருக்கேன். கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச தேங்காய், 3/4 கப்புக்கு வெல்லம். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போது இதை எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டுருக்கிறேன் பச்சரிசி இது. இப்போ இதை நம்ம கடாயில் போட்டு நல்லா சிவப்பாக நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அது எப்படின்றது நான் இப்போ காமிச்சு தரேன். இப்போது நான் கடாயில் போட்டுருக்கேன். இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அதாவது நம்ம நோன்பு அடைக்கு வந்து நம்ம வறுத்துப்போம் இல்லையா சகப்பா, அந்த மாதிரி இதுக்கு நம்ம இதை சகப்பாக வறுத்துக்கணும். நல்லா கைவிடாமல் ஒன்று போல் வரக்கும். அப்போ தான் எல்லா அரிசியும் செவந்து கிடைக்கும். இங்கே பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு அணைச்சிடலாம். இந்த இருக்கிற சூட்டுக்கே, இந்த கடாயோட இருக்கிற சூட்டுக்கே இன்னும் கொஞ்சம் நமக்கு செவந்து கிடச்சிடும். அது வரைக்கும் நம்ம இப்படி பெரட்டி விட்டுட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த செவந்து கிடச்சிடும். ஒன்று போல் செவக்கணும் எல்லாமே போகிறோம். இப்போது இதை நான் தட்டில் கொட்டின்னு விடுறேன். இப்போது இந்த தட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலையை கொட்டின்னு இருக்கேன். இதுக்கு மேலேயே நம்ம வறுத்து வச்சிருக்கிற அரிசியையும் நம்ம கொட்டிக்கலாம். ஏன்னா அந்த அரிசியோட சூட்டுக்கே இது சூடாகி கிடச்சிடும் நமக்கு. அதனால் இந்த பொட்டுக்கடலைக்கு மேலேயே நான் அரிசியையும் போட போகிறேன். பார்த்தீங்களா, அடியில் பொட்டுக்கடலை இருக்குது, அரிசி மேலே கொட்டியிருக்கேன். இது இப்படி இருக்கட்டும். அடுத்தது என்ன பண்ணணுன்றதை காமிச்சு தரேன். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் இந்த வெட்டி வச்சிருக்கிற தேங்காயை வறுத்து எடுத்துன்னு விடலாம். இப்போது இது செவக்க வறுத்துன்ட்டு இதை நம்ம வந்து இதில் எடுத்துன்னு விடலாம் தட்டில். இப்போ நீங்கள் கெட்டி வெல்லம், உருண்டை வெல்லம் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த நெய்யோடு சேர்த்து எடுத்து வச்சுடுங்கோ தேங்காயை. நான் வந்து ஜாகரி பவுடர் யூஸ் பண்ணுறதுனால அதை நான் வடிகட்ட மாட்டேன். ஏன்னா அதில் ஒன்றுமே இருக்காது. அதனால் நான் அதை அப்படியே போட போகிறேன். அதனால் நெய் அதிலேயே இருந்தால் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் உருண்டை வெல்லம் அப்படின்றதுனால நீங்கள் நெய்யும் சேர்த்தே எடுத்து வச்சுடுங்கோ.
அடுத்தது இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜாகரி பவுடர் அதையும் போட்டுட்டு கொஞ்சமாக இதில் வெள்ளத்தை விட்டுக்கலாம், அதாவது தண்ணியை விட்டுக்கலாம். இதில் இது வந்து நல்லா கெட்டி உருண்டை பதத்துக்கு நமக்கு பாகு வரணும். இன்னிட்டு நான் காமிச்சு தரேன். இப்போது நான் ஆல்ரெடி எடுத்திருக்கேன். எடுத்த பாகு இந்த மாதிரி உருட்டுறதுக்கு நல்லா வரணும். இந்த மாதிரி வரணும், தெரியறதா? இந்த மாதிரி. ஸோ ஆயிடுத்து. இதுக்கப்புறம் எப்படி பண்ணணும்னு காமிச்சு தரேன். இதுலேயே இது ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடியை போட்டுன்னு விடுறேன். அப்புறம் நம்ம இங்கே வறுத்து வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த அரிசியும் இதில் போட்டுன்னு விடலாம். எடுத்து வறுத்து வச்சிருக்க தேங்காய் அதையும் போட்டுட்டு இதோட சேர்த்து நம்ம இலக்கி கொடுத்து விடலாம். அடுப்பை அணைச்சி விடலாம், போகிறோம். இதுலேயே நல்லா நம்ம இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு கெட்டியாகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆற ஆற நமக்கு நல்லா உதிர்ந்து கிடச்சிடும். இது டக்குன்னு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டுடுங்கோ. அந்த தட்டில் வந்து கொஞ்சம் நெய் பரட்டிக்கணும். அப்போ தான் அதுலேருந்து சீக்கிரமாக எடுக்க வரும் நமக்கு. இப்போ நான் நெய் தடவின அந்த தட்டில் எல்லாத்தையும் நான் கொட்டின்ட்டேன். இதெல்லாம் டைம் ஆகிடுத்துன்னா ஒட்டின்டுடும், அப்படியே கெட்டியாக பிடிச்சுண்டுடும் நமக்கு. அதனால் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எவ்வளோ சீக்கிரம் இதில் கொட்ட முடியுமோ நீங்கள் கொட்டிண்டுடுங்கோ தட்டில். இப்போவே நல்லா உதிர உதிராக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் ஆறட்டும். ஆறிட்டு நான் உங்ககிட்ட எப்படி வந்திருக்குன்னு நான் காமிச்சு தரேன் நான். இப்போ பாருங்க, நன்னாவே ஆறிடுத்து. இந்த காப்பரிசி எவ்வளோ நல்லா உதிர உதிராக வந்துடுது பாருங்க. ஃபஸ்ட்டு நல்லா கெட்டியாக இருந்து இல்லையா, எல்லாமே உதிர உதிராக வந்துடுது. ஆக்சுவலாக இந்த காப்பரிசி வந்து எதுக்கெல்லாம் அப்படின்னாக்கா, நம்ம குழந்தை பிறந்தா 7ஆம் நாள் தொட்டிலில் போடும்போது காப்பு போடும்போது இந்த காப்பரிசி வந்து உண்டாக்குவா. அதாவது அத்தைமார் வந்து பொன் காப்பு வெள்ளி காப்பெல்லாம் கொண்டு வரும்போது இந்த காப்பரிசியும் அவள் சேர்ந்து கொண்டு வருவா. அப்போ காப்பு போடுவா. அப்போ வரவா எல்லாருக்கும் இது ஒரு கவரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வரவாளுக்கு கொடுத்து அனுப்புவா இந்த காப்பரிசியை. காது குத்தல், அப்புறம் மூக்கு குத்தினா கூட அந்த காலத்துலலாம் வந்து இந்த காப்பரிசி உண்டாக்குவா. சில பேர் வந்து சீமந்தத்துக்கு கூட இந்த காப்பரிசி வைப்பா, சில பேர் வைப்பா. இன்னொன்று என்னென்னா, இந்த அரிசி வந்து நான் முழுசாக தான் நான் வந்து போடுவேன் நான். சில பேர் வந்து இதை உடச்சிப்பா. நம்ம அரிசி என்னென்னா வறுத்துன்ட்டு ஒரு ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் போட்டு கிளறுவா. நான் இப்படி முழுசு முழுசாக தான் நான் வந்து அப்படியே உண்டாக்குவேன் நான். அதுதான் உங்களுக்கும் நான் காமிச்சு கொடுத்துருக்கேன். சில பேர் வந்து எள்ளு போடுவா. நாங்கள் வந்து எள்ளு வந்து போட மாட்டோம். உங்களுக்கு விருப்பம் உண்டுனாக்கா எள்ளு போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து காப்பரிசி எப்படி பண்ணணுன்றது காமிச்சிருக்கேன் நான். நீங்களும் ஆற்றுல உண்டாக்கி பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ஸில் கட்டாயமாக சொல்லுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் காப்பரிசி ரெடியாக இருக்குது.